பாரதியை நம்ம பேசிட்டா சங்கி, சரியா? சங்கி. எப்படி இந்த பார்ப்பன பிராமண பூச்சாண்டியை காட்டி காட்டி இவன் உள்ள வந்தானோ, நம்ம மொழியை அழிச்சல்லானோ, இப்ப அவனை எதுக்கும் போது பாரு சங்கின்றான். யாரு? திராவிட சிங்கி இருக்கானே, நம்மள சங்கின்றான். இந்த நாய்க்கு இந்த வலதுசாரி வந்துருவான், இந்த சங் பரிவார் கும்பல் வந்துரும், இந்த சனாதனத்தின் முகமூடி, இந்த கருமூடி எல்லாம் பேசிக்காம பாருங்க. இவங்க எல்லாம் மலையை வெட்டி கொண்டு போனதை கவலைப்பட மாட்டான், ஆத்து மணல் அள்ளி கொண்டு போனதை கவலைப்பட மாட்டான். புரியுதா? தண்ணீரை உறிஞ்சி வித்து இந்த தஞ்சாவூர்ல தண்ணி உப்பானது நீ பாத்திருக்கேடா? தஞ்சாவூரில் தண்ணி ஏன் உப்பானது? மீத்தேன். எல்லாருக்கும் சிறுநீரகம் பாதிக்கப்படுது, ஏன்? உப்பு நீர். அதை பத்தி கவலைப்பட்டிருக்கானா? இல்ல. பெருந்துறையில இருபத்தாறு கிலோமீட்டருக்கு தண்ணி எடுத்து குடிக்காத, தண்ணி அதுல யுரேனியம் கலந்துருச்சுங்கிறானே. அப்ப இருபத்தாறு கிலோமீட்டருக்கு அடுத்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தோணா தண்ணி நல்லா இருக்கா? உனக்கு தெரியுமா? தெரியாது. இருபத்தாறு கிலோமீட்டர் நீ எப்படி அளந்த? இருபத்தாறு கிலோமீட்டர்ல ஏன் தண்ணி நஞ்சாச்சு? சிப்காட். அதை பத்தி பேசுவானா? பேச மாட்டான், பேச மாட்டான். இவன் ஏமாற்றத்துக்கு என்ன பண்ணுவான்? பிராமண பூச்சாண்டி. இப்ப நான் என்ன சொல்றேன், அதை விடு, நான் பாத்துக்கிறேன், எங்க விடு, நீ வா, நீ வா, நீ முதல்ல இங்க வா, நீ யாரு இங்க வா. முத முதலா முத முதலா இந்த திராவிட கோட்பாட்டை கொண்டு வந்து இங்கு கொண்டு வந்திருக்க ஐயா ஈவேரா அவர்கள். கடைசி வரை ஐயா ராஜாஜி யாரு? பிராமணர். நீ சுர பிராமணியத்தினுடைய பிதாமகன். அவர் கூடவே வந்தாரு, அதுக்கு பேர் என்ன? சங்கி இல்லையா? டேய், தமிழர் நாங்கள் பகையாளி, திராவிடன் நீ பங்காளி, கூட்டாளி நீ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல பாரதிய ஜனதாவின் தாய்க்கழகமான ஜனசங்கோட பேரறிஞர் அண்ணா கூட்டணி வைத்தாரா இல்லையா? ராஜாஜியோட கூட்டணி வைத்தாரா இல்லையா? அறுபத்தி ஏழிலே அவருடைய பனிரெண்டு விழுக்காடு வாக்கு துணையோடு முதலமைச்சரா ஆனாரா இல்லையா? அன்னைக்கெல்லாம் சங்கி சொல்லாம எங்கடா சிங்கடிச்சிருந்தா நாயே, நாயே, அன்னைக்கு எங்கடா போய் சிங்கடிச்சிருந்தா நாயே, திராவிட பண்ணியே, யார்டா வந்து சங்கிங்கிற பி டீம்ங்கிற நாயே, நீ தான்டா A team, A team, B டீம்ன்ற. இது ஏன் நாடு, இது என் மொழி, என் இனம், என் இனத்திற்காக உயிரை கொடுத்த தலைவனின் பிள்ளைகள் நாங்கள். எனக்கு தெரியும் எப்படி காக்கணும், எப்படி மீட்கணும்னு. நீ ஆட்டம் காட்டி பயங்காட்டாத, நாங்கள் பிறவில வீரங்க, கோழைகளாக்காத, கோழைகளாக்காத. அஞ்சுவதும் அடிபணிவதும் என் பரம்பரைக்கே கிடையாது. எனக்கு தெரியாத மூணு வார்த்தை இருக்கு, பயம். எனக்கு தெரிந்த ஒரே வார்த்தை இருக்கு, வீரம். நீ குறுக்க குறுக்க இந்த பூச்சாண்டிலாம் காட்டாத, அதெல்லாம் விடு, நான் பாத்துக்கிருவேன், விட, எனக்கு தெரியும், நீ வா. இப்ப நான் கேட்கறது.